அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால பைரவரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் பற்றி தான். இந்த பாடல்களை நம்ம தினமும் பூஜை அறையில் பைரவரை நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லி வரலாம். சொல்ல முடியாதவங்க இந்த போற்றி பாடல்களை நீங்கள் காது குளிர கேட்டாலே உங்களுக்கு பைரவரோட அருள் கிடைக்கும். இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம் கால பைரவரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள். ஓம் பைரவனே போற்றி, ஓம் பயநாசகனே போற்றி, ஓம் அஷ்டரூபனே போற்றி, ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி, ஓம் அயன் குருவே போற்றி, ஓம் அறக்காவலனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அடங்காரின் அழுவே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி, ஓம் ஆனந்த பைரவனே போற்றி, ஓம் ஆலய காவலனே போற்றி, ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி, ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி, ஓம் உக்கிர பைரவனே போற்றி, ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி, ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி, ஓம் உன்மத்த பைரவனே போற்றி, ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி, ஓம் உள்வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் எல்லை தேவனே போற்றி, ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி, ஓம் கபாலதாரியே போற்றி, ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி, ஓம் கர்வபங்கனே போற்றி, ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி, ஓம் கதாயுதனே போற்றி, ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி, ஓம் கர்மேக நிறனே போற்றி, ஓம் கட்வாங்கதாரியே போற்றி, ஓம் களவை குலைப்போனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கால பைரவனே போற்றி, ஓம் காபாலிகர் தேவனே போற்றி, ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி, ஓம் காளாஷ்டமிநாதனே போற்றி, ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவத்தோன்றலே போற்றி. ஓம் சிவாலயத்து இருப்போனே போற்றி. ஓம் சிகடிகனே போற்றி. ஓம் சீர்காழி தேவனே போற்றி. ஓம் சுடர்ச்சடையனே போற்றி. ஓம் சுதந்திர பைரவனே போற்றி. ஓம் சிவ அம்சனே போற்றி. ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் செம்மேனியவனே போற்றி. ஓம் கேஷ்டிர பாலனே போற்றி. ஓம் தக்ஷனை அழித்தவனே போற்றி. ஓம் தலங்களின் காவலனே போற்றி. ஓம் தீது அழிப்பவனே போற்றி. ஓம் துர்சொப்பன நாசகனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நவரசரூபனே போற்றி. ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி. ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி. ஓம் நகரம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் நாய் வாகனனே போற்றி. ஓம் நாடி அருள்வோனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிர்வாணனே போற்றி. ஓம் நிறைவளிப்பவனே போற்றி. ஓம் நின்றருள்வோனே போற்றி. ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி. ஓம் பகை அழிப்பவனே போற்றி. ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி. ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி. ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பாலபைரவனே போற்றி. ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி. ஓம் பிரளய காலனே போற்றி. ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி. ஓம் பூஷண பைரவனே போற்றி. ஓம் பூதங்களின் நாதனே போற்றி.
ஓம் பெரியவனே போற்றி. ஓம் வைராகியர் நாதனே போற்றி. ஓம் மலநாசகனே போற்றி. ஓம் மகோதரனே போற்றி. ஓம் மகாபைரவனே போற்றி. ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி. ஓம் மகா குண்டலனே போற்றி. ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முக்தி அருள்வோனே போற்றி. ஓம் முனீஸ்வரனே போற்றி. ஓம் மூலமூர்த்தியே போற்றி. ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி. ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி. ஓம் ருத்ரனே போற்றி. ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி. ஓம் வடுக பைரவனே போற்றி. ஓம் வடுகூர்நாதனே போற்றி. ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி. ஓம் வாரணாசி வேந்தனே போற்றி. ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் விபீஷண பைரவனே போற்றி. ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி. ஓம் கால பைரவனே போற்றி போற்றி. இப்போ நம்ம கால பைரவருக்கு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லியாச்சு. இந்த ம பாடல்களை நாம் மனசார சொல்லி வந்தாலோ இல்லை கேட்டாலோ கால பைரவர் நமக்கு நம்மளோட காலங்கள் அனைத்தையுமே நல்ல விஷயமாக மாற்றி நம்ம வாழ்க்கையில் நல்ல காலங்கள் பிறக்க வைப்பார் இந்த கால பைரவர். கால பைரவரோட அருள் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் கால பைரவர்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.